அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களையும் சுத்த சன்மார்க்க பெருந்தகையாளர்களையும் வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த வள்ளலார் காட்டும் சுத்த சன்மார்க்கம் என்ற நிலையில சில சிந்தனைகளை பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். அதிலே நேற்றைய பதிவில இந்த அன்னதானம் எப்படியெல்லாம் நடக்கிறது, இந்த அன்னதானத்தின் பேரில எவ்வாறெல்லாம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது, சுத்த சன்மார்க்கம் என்று சொன்னாலே அன்னதானம்தான் என்ற நிலையில் இருக்கிறது என்பதை பற்றி பேசினோம். அப்ப அன்னதானம் செய்ய வேண்டுமா வேண்டாமா என்பதை பற்றி ஒரு கேள்விக்கும் அந்த கேள்விக்கு செய்யத்தான் வேண்டும் என்ற பதிலோடு நேற்றைய பதிவு நின்றது. அதனால அதிலிருந்து இன்னைக்கு தொடங்குவோம். இந்த அன்னதானத்தின் பெருமை அளப்பரியது. அது சுத்த சன்மார்க்கத்துக்கு மட்டும் உரியது அல்ல. தொன்று தொட்டு இறை வழிபாடிலே சமய மதங்களிலும் எல்லாவற்றிலுமே அன்னதானம் செய்வது என்பது ஒரு சிறந்த முறையாக, வாழ்வியல் முறையாக கருதப்பட்டு வந்திருக்கிறது. திருக்குறளிலே கூட விருந்தோம்பல் என்ற ஒரு அதிகாரத்தில் மிக நுட்பமாக வள்ளுவர் பதிவு செய்கின்றார். இந்த விருந்து உபசரித்தல், மற்றவர்களை உணவளித்து உபசரித்தல், அதுதான் விருந்து. அப்ப வீட்டுக்கு வருபவர்களுக்கு முகம் கோணாமல், ஏன்னா அணிச்ச குழையும் நுவப்ப குழையும் அனிச்சம், நுகந்திருந்து நோக்க குழையும் இருந்து அணிந்த அனிச்சமலர் மிகவும் மென்மையானது, அது மோந்து பார்த்தாலே வாடிவிடும். ஆனால் விருந்தினர்களை முகம் தெரிந்து பார்த்தாலே அந்த முகமலர் வாடிவிடும் என்று பேசுவார். வித்தும் விட வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சல் விசைவான் புலம் என்று சொல்வார். அவனுக்கு விதை விதைக்காமையே விளையும் யா வயல்ல. அவன் அந்த விருந்தை நல்ல முறையாக உபசரித்த மற்றவர்களுக்கு உணவளித்தால் என்று பேசுவார். அதனால அந்த செல்விருந்தோம்பி வருவிருந்து காத்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு என்று பேசுவார். அதனால அவன் வானுலகத்தில் உள்ள தேவர்களாக ஆகுவதற்கும் இந்த விருந்து முதன்மை இடம் பெறுகிறது என்று கூறுவார். ஆகையினால இந்த விருந்து என்பது தொன்று தொட்டு நம்மவர்களாலே மிகவும் ஓம்பி காக்கப்படுகின்ற ஒன்று. ஏன்னா இந்த உணவளித்தால் இயற்கையும் அவனுக்கு உதவி செய்யும், இயற்கை அவனுக்கு மாறாக இருக்காது. விருந்தோம்பி இருக்கின்ற விவசாயினுடைய நிலத்திலே விளைபொருளுக்கு இயற்கை உபாதை செய்யாது. அன்னைக்கு அறுவடைக்கிற பொழுது மழை வந்தா கூட விலகி போயிடும். இதெல்லாம் கண்கூடா பார்க்கலாம். அது மாதிரி. அதனால அந்த விருந்தோம்பல் என்பது மிகச் சிறந்தது. அது விருந்தோம்பல் என்பது உணவளித்தல். உணவளித்தல், வந்தவர்களுக்கு முகம் கோணாமல் உணவளித்தல். அப்ப வந்தவர்களுக்கு உணவளிக்கிறதுனா அவங்க வீட்டு வேலையை செய்கிறவங்களுக்கு உணவளிக்கிறதுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அவர்களுக்கு இன்னும் உபசரித்து உணவு, அவர்களுக்கு நிறைய உணவு கொடுக்கணும் வேலை செய்கிறவங்களுக்கு. ஆனா இன்றைய காலகட்டத்தில் வேலை செய்கிறவனுக்கு கூட உணவு கொடுக்கறதுக்கு எதிர் கொஞ்சம் தாய்மார்கள் அந்த அளவுக்கு மனம் இறுகி விட்டு வேலை செய்கிறவனுக்கு கூட உணவு கொடுக்க மனசு வரல, காசு கொடுக்குறோம் வாங்கி சாப்பிடட்டுமே அப்படின்னு நினைக்கிறார். அப்படி அல்ல. நாம் உணவளிக்க உணவளிக்க நமது வாழ்வு வளம் பெறும், நலம் பெறும், நமது குடும்பத்துல நோய் நொடிகள் குறையும், செல்வம் பெருகும். ஆனால் அந்த உணவளித்தல் என்ற நிலையை சுருக்க சுருக்க நம்முடைய செல்வமும் வளமும் நலமும் குறுகிவிடும், சுருங்கிவிடும் என்பதை ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள பெரியவர்களும் அன்பர்களும் உணர வேண்டும். எனவே இந்த எவ்வளவு பணம் கொடுத்தாலும் பத்தாது நான் கேட்டுக்கிட்டேன். ஆனா உணவு ஒன்றுதான் அவனை திருப்திப்படுத்தக்கூடிய, போதும் போதும் என்று சொல்லி நிறைவு செய்வான், நிறைவு அடைவான். அது இந்த உணவு ஒன்றில் தான் முடியும். எனவே இந்த உணவளித்தல் என்பது அவனை மேல்நிலைக்கு ஏற்றும், நல்ல வாழ்வு வளம் பெற்று அந்த முத்தி நிலை, சித்தி நிலை, இறைநிலைக்கும் அவனுக்கு இட்டு செல்லும், இறைநிலைக்கும் இட்டு செல்லும். என்னுடைய தாய் தன கூட அந்த விருந்து உபசரித்தல், மற்றவர்களுக்கு இந்த அப்பெல்லாம் சாமியார்கள் வருவாங்க, அவர்களுக்கும் உணவளித்தல் என்ற நிலையில ரொம்ப வரிந்து கட்டி கொண்டு செய்வார்கள். அவர்கள் செய்த தவ பயனோ என்னமோ எனக்கு இந்த சுத்த சன்மார்க்கம் கிடைச்சிருக்குன்னு வச்சுங்களேன். ஆகையினால் நல்ல குழந்தைகள் பிறக்கும், நல்ல அறிவாளிகளாக இருப்பார்கள். எனவே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இல்லறத்தாரும் அந்த விருந்தோம்பல் என்ற உணவளித்தல் மக்களுக்கு கட்டாயம் செய்ய வேண்டும். அதை நாம் மாற்று கருத்து சொல்ல முடியாது. அதனால நான் அந்த அன்னதானம் என்ற பெயரிலே நடப்படுகின்ற சில கோணல்களை நேற்று பேசினேன். இந்த அன்னதானத்தினுடைய சிறப்பை சொல்லுகிறேன். ஆகையினாலே அன்னதானம் எல்லா தானங்களிலும் சிறந்தது அன்னதானம். அதனால இந்த உணவளித்தல் என்பது சிறந்தது, அவனை மேல்நிலைக்கு இட்டு செல்லும். எனவே இதனுடைய மேற்பொருளை பற்றி நாளை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.